Aaha Kalyanam சீரியலோட லேட்டஸ்ட் promo. இதில் நம்ம கோடீஸ்வரி ராஜலட்சுமி கிட்ட ஒரு சவால் விடுறாங்க. நீங்கள் வேணும்னா பாரு, இந்த வீட்டில் எத்தனை பேர் எத்தனை வாட்டி maha பேரை சொல்லி கூப்பிட்றாங்கன்னு பாரேன் அப்படின்னு சவால் விடுறாங்க. அதுக்கு ராஜலட்சுமியும் சவாலை ஏற்றுக்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம suriya maha மகான்னு கூப்பிட்டுக்கிட்டு வராப்புல. ஸோ கோடீஸ்வரியும் இருக்கிறாங்க, அங்கே ராஜலட்சுமியும் இருக்கிறாங்க. suriya வை பற்றி எதுக்காகடா நீ maha மகான்னு கூப்பிட்டுக்கிட்டே வர அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை ஒரு ஃபைல் ஒன்று அவகிட்ட தான் கொடுத்து வச்சுருக்கேன், அதை கேட்கறதுக்காக தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தாவை பாட்டியே சொல்லவே தேவையில்ல, அவங்க ஆல்ரெடி maha மகான்னு தான் கூப்பிடுவாங்க. நம்ம suriya வோட சித்தப்பாவாக இருக்கட்டும், சித்தியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா maha மகான்னு கூப்பிடுறாங்க. விஜயா இருக்கட்டும், ஏன் இந்த சித்ராதேவி கூட வந்து பார்த்திங்கன்னா தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மகாவை தான் கூப்பிடுறாங்க. ஃபைனலாக பார்த்தா நம்ம ராஜலட்சுமியே வந்து maha பேரை சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம கோடீஸ்வரி சொன்ன மாதிரியே வந்து சவாலில் ஜெயிச்சிட்டாங்க, ராஜலட்சுமி தோத்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.